எப்போதும் சமூக நீதி பேசும் திமுக தற்போது திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் நழுவுகிறாரா? மத்திய அரசு அனைத்து இந்தியாவிற்கும் சேர்த்து எடுக்க வேண்டும் என்று சொல்வதன் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம திமுக வாயை திறந்தாலும் என்ன சொல்லுவாங்க? சமூக நீதி சமூக நீதின்னுவாங்க. ஆனால் திமுகலேருந்து பிரிஞ்சு அந்த அதிமுக ஜெயலலிதா சமூக நீதினு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடுலாம் கொடுத்தாங்க. அது வேற. தமிழகத்தில் காலங்காலமாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பல பிரச்சனைகள் ஓபிசி பிரிவில் ஓடின்னு இருக்கு. அந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது ராகுல் உச்சகட்டமாக சொல்லியிருந்தார். நம்ம திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அதே தான் சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, மு க ஸ்டாலின் அவர் தான் தமிழக அரசின் முதலமைச்சர். அவர் நினைத்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்தலாம், வெளியிடலாம். அவர் மத்திய அரசை தான் கேட்குறாரு. ஏங்க அதுதான் எனக்கும் தெரில. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இப்போ அங்கே தான் அவங்க ஆட்சி தான் நடக்குது. ஜாதி வாரி கணக்கெடுப்பு முதல்ல எடுத்தாங்க, ஆனால் வெளியிடலை. கடைசியில் இப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்க மல்லிகார்ஜுன கார்கே சென்ற பாராளுமன்றத்தில், அப்போ கடைசி சட்டமன்ற இப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்க மல்லிகார்ஜுன கார்கே சென்ற பாராளுமன்றத்தில் அப்போ கடைசி பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அவரே சொன்னார், கர்நாடகாவில் வெளியிட முடியலன்னு பல பேர் இடைஞ்சல் பண்ணுறாங்கன்னாரு. யார்? சித்தராமையா? இல்லை. யார்? டி கே சிவகுமார். அவர் கட்சியிலே அது ஊறப்பட்ட குழப்பம். பீகாரில் வே நிதிஷ்குமார் தான் முதல்ல வெளியிட்டார். அப்புறம் அவங்க ஜாதி வாரி இடக்கு ஒதுக்கீடு கொடுத்தாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் அப்ஹெல்ட் பண்ணியிருக்கு. பட் சுப்ரீம் கோர்ட் அதுக்கு தடை விதிச்சிருக்கு, அது தனி. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு க ஸ்டாலின் தயங்குறது ஏன்னு தான் எனக்கு தெரியல. ரைட் ஆர் ராங், பீகாரில் எடுத்துட்டாங்க, கர்நாடகாவில் எடுத்து வெளியிட முடியல. தமிழகத்தில் வெளியிடுறதுக்கு எடுக்கிறதுக்கு சமூக நீதி பேசும் திமுகவுக்கு என்ன தயக்கம்? எதுக்கு மத்திய அரசு மீது ஸ்டாலின் கேட்குறாருன்னா எனக்கும் தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுங்களேன். நன்றி, வணக்கம்.